அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியருளிய பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா அப்படிங்கிற பாடலை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாறு கொஞ்சம் என்னன்னு சுருக்கமாக தெரிஞ்சுக்குவோம். ஒரு சமயத்தில் கைலை மலையில் சிவபெருமானுக்கு தொண்டு புரிஞ்சு வந்த ஆலால சுந்தரர் அப்படின்னு அழைக்கக்கூடிய அடியார் ஒரு நாள் உமாதேவியாரோட பணிப்பெண்கள் ரெண்டு பேரை நந்தவனத்தில் பார்த்து மனம் தடுமாறுகிறார். அதனை உணர்ந்த சிவபெருமான் சுந்தரரை பார்த்து, இந்த ரெண்டு பெண்களையும் கண்டு மனம் தடுமாறினதுனால நீ பூலோகத்தில் பிறந்து இந்த பெண்களை மனம் புரிந்து திருப்பி இங்கே வா அப்படின்னு கட்டளையிடுறார். அதன்படி திருமுனைப்பாடி நாட்டில் உள்ள திருநாவலூர் அப்படிங்கிற ஊரில் ஆதிசைவ குலத்தில் சடையனார் இசைஞானியார் இந்த தம்பதிகளுக்கு மகனாக பிறக்கிறார். நம்பியாரூரர் அப்படின்னு இந்த குழந்தைக்கு பேர் வச்சு நல்லபடியாக அந்த குழந்தை வளர்ந்துட்டுருக்கார். அந் சில மாதங்களில் அந்த பக்கம் வந்த அந்த நாட்டு மன்னர் நரசிங்க முனையார் இந்த பையனை பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டு தான் எடுத்துகிட்டு போய் வளர்க்கணும்னு ஆசைப்படுறார். அவங்க பெற்றோர்கள்ட்ட கேட்ட உடனே ராஜாவாச்சு இல்லையா, மறுக்காமல் அவங்களும் சந்தோஷமாக பையனை ராஜாக்கிட்ட கொடுத்துட்றாங்க. அதுக்கு பிறகு அரண்மனையில் நல்ல செல்வ செழிப்போட சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வர்றார். அப்படி இருக்க திருமண பருவம் வந்த உடனே அவருக்கு பொண்ணு பார்த்து அவர் பிறந்த குலமரபுப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ராஜா ஆசைப்படுறார். அவங்க பெற்றோர்கிட்டையும் சொல்லி பொண்ணு பார்க்குறாங்க. பொண்ணு ஏற்பாடாயிடுச்சு. பக்கத்தில் புத்தூர் அப்படிங்கிற ஊரில் ஒரு சிவாச்சாரியார் மகளை பொண்ணாக தேர்ந்தெடுத்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணிடுறாங்க. அந்த சமயத்தில் சிவபெருமான் இந்த சுந்தரரை தடுத்து ஆட்கொள்ளணும்னு நினைக்கிறார். அதனால் உடனே ஒரு முதிய அந்தணர் வடிவம் தாங்கி அந்த திருமண பந்தலுக்கு வர்றார், ஒரு ஓலை சுவடியோட. நேராக சுந்தரரை பார்த்து, சுந்தரா நீ வா என் கூட, நீ என்னோட அடிமை, உன்னுடைய பரம்பரையே எனக்கு அடிமை, அதனால் அந்த கல்யாணம் நீ நட நடக்கக்கூடாது, நீ எனக்கு பின்னாடி வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். சுந்தரர் திகைச்சு போயிருக்கிறார். அவருக்கு கோபம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் நடக்குது. அப்போ அங்கே உள்ள ஜனங்களை பார்த்து சொல்கிறார், இவர் என்னுடைய அடிமை தான், பாருங்க கையில் ஓலை வச்சுருக்கேன், என்ன கூட அனுப்பி வைங்க அப்படின்னோடனே சுந்தரர் கோபமாக அந்த ஓலையை பறித்து கிழிச்சு போட்டுறார். உடனே இந்த முதியவர் என்ன சொல்கிறாரு, பார்த்தீங்களா ஓலையை கிழிச்சிட்டார், ஸோ இது வந்துட்டு அவர் அடிமைங்கிறது உறுதியாயிடுச்சு, மேலும் நிரூபிக்கணும்னா நீங்கள் என் கூட வாங்க, நகல் ஓலை தான் உண்மையான அசல் ஓலை என் இருப்பிடத்தில் இருக்குது, எல்லோரும் எனக்கு பின்னாடி வாங்கன்னு வரார்.
இந்த ஓலை.
சுந்தரரும் பின்தொடர்ந்து போகிறார். அப்படியே இந்த முதியவர் வந்து திருவெண்ணைநல்லூருக்கு அழைச்சிட்டு போகிறார். திருவெண்ணைநல்லூருங்கிறது இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடம். அங்கே போய் உள்ள சன்னிதானத்துலேருந்து இன்னொரு ஓலையை, ஒரிஜினல் ஓலையை எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறார். அங்கே உள்ள கூட வந்த சான்றோர்கள்லாம் பார்க்குறாங்க, படித்து காமிக்கிறார். அவர் சொன்னபடி இவர் இவருடைய தாத்தனார் ப பரம்பரை எல்லாமே அடிமைன்னு எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டிருக்கிறாங்க, பாட்டனார் கையெழுத்து போட்டிருக்காரு. அதை பார்த்தோன்னா ஊர் மக்கள்லாம் அதில் சான்றோர்கள்லாம் கேட்குறாங்க, ஓகே இதில் இருப்பிடம் உங்கள் ஊர் பெரியவரே திருவெண்ணை நல்லூர்னு போட்டிருக்கு, உங்கள் இருப்பிடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோன்னே என்னுடைய இருப்பிடமா காமிக்கிறேன் வாங்க அப்படின்ட்டு நேராக திருவெண்ணைநல்லூர் அந்த கோவிலுக்குள்ளே போகிறார். சன்னிதானத்துக்குள்ளே போய் கருவறையில் மறைஞ்சிறார். பின்னாடியே போன சுந்தரர் அதை பார்த்து திகைச்சு போய் நிற்கிறார். மறைஞ்ச முதியவராக வந்த எம்பெருமான் பார்வதி சமேதரா சுந்தரருக்கு காட்சி கொடுக்கிறார். சுந்தரா, உன்னை தடுத்தாட்கொள்றதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு அவர் அருள் புரிஞ்ச உடனே இவருக்கு போன ஜென்மம் கைலையில் நடந்ததெல்லாம் ஞாபகம் வந்துடுது. அதனால் இறைவனை தொழுது அதுக்கு பிறகு என்ன செய்கிறதுன்னு ஒரு நிமிஷம் நிற்கும்போது இறைவனே சொல்கிறார், என்னை என்னை பற்றி பாடு அப்படின்னு சொன்னோடனே, இறைவா நான் என்ன திடீர்னு என்ன எதை சொல் எதை வச்சு பாடுறது அப்படின்னு அவர் சொல்கிறார். நீ தான் என்னை வாக்குவாதம் போது பித்தன் அப்படின்லாம் சொல்லி திட்டினல்ல, அந்த பித்தன்கிற வார்த்தையே எடுத்து பாடு அப்படின்னு சொல்லி அடி எடுத்து கொடுக்குறார். அப்படித்தான் அந்த இடத்துல சுந்தரர் தன்னுடைய முதல் பாடலான பித்தா பிறைசூடி பெருமானா பெருமானே அப்படிங்கிற பாடலை அருளி செய்கிறார். பத்து பத்திகளையும் நாற்பது வரிகளையும் உடைந்த இந்த பாடல் சுந்தரர் அருளிய முதல் திருப்பதிகம் என்று கருதப்படுகிறது. இந்த பாட்டில் ஒரு ஒரு வரி கடைசியிலையும் அருள்துறையுள் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்துகிறார். வெண்ணெய்நல்லூர் அருள்துறையுள் அப்படின்னா அருளை வாரி வழங்கக்கூடிய, அருள்மழை பொழியக்கூடிய இடம் அப்படிங்கிறத ஒரு ஒரு பாடல்லையும் அவர் உறுதிப்படுத்துகிறார். சரி, இப்போ பாடலை கேட்கலாம்.
ஓம் நம பார்வதீபதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
பித்தாபிரை சூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்தை தென்பெறலாக அருள் பெற்றேன். வேயார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆயா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. மன்னேரவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வைரம்மே பொருதுந்தி மின்னார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அன்னே உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. முடியேனினி பிறவேன் பெரின் மூவன் பெற்ற மூர்த்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அடிகேள் உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா. தாதார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆதி உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி என்னார் புறம் மூன்றும் எரி உண்ண நகை செய்தாய். மன்னார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அண்ணா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆனாய் உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறமூன்றும் எரி உண்ணச் சிலை தொட்டாய் தோற்றாதன சொல்லித் திரிவேனோ செக்கர்வாணீர். ஏற்றாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆற்றாய் உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே.
மழுவால் வலன் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உணதொழிலே செழுவார் வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் அழகா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. காரூர் புனல் எய்திக்கரை கள்ளித்திரை கையால் பாரூர் புகழ் எய்தித் திகழ் பன்மாமணி உந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் ஆரூன் எம்பெருமார்க்கால் அல்லேன் எனலாமே. ஆரூன் எம்பெருமார்க்கால் அல்லேன் எனலாமே.
திருச்சிற்றம்பலம்.